ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Gayu Vijay channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் தேங்காய் லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. முதல்ல ரெண்டு தேங்காவை உடச்சி எடுத்திருக்கேன். ஒரு கத்தி வச்சு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தேங்காய் மேலே உள்ள அந்த கருப்பு தோல் எல்லாத்தையும் கத்தி வச்சு சீவி எடுத்துக்கலாம். ரெண்டு மெத்தடில் நீங்கள் லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். தேங்காவை துருவி கூட லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி கத்தியில் கட் பண்ணி மேலே உள்ள தோலெல்லாம் சீவினதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அடித்து அதுக்கப்புறம் லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒரு டைம் தண்ணியில் வாஷ் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் ஒரு டவல் வச்சு லைட்டாக தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கம்ப்ளீட்டாக தண்ணி எல்லாத்தையும் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா பீசஸும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இது எல்லாத்தையும் மிக்சியில் பல்ஸ் மோடில் விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நேவாக அரைச்சிட வேண்டாம், பல்ஸ் மோடில் விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. தென் ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் கீ ஊற்றிருக்கேன். கீ லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் அரைச்சி வச்ச தேங்காய் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நெய்யிலே வறுத்து இந்த லட்டு பிடிக்கிறதுனால ரெண்டு நாள் வரைக்கும் கெட்டு போகாது. நீங்கள் வெளியிலே வச்சு கூட சாப்பிட்லாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். லட்டு பிடிச்சதுக்கப்புறம் மேலே கோட்டிங்காக அதுக்கப்புறம் காய்ச்சி ஆற வச்ச பால் கால் கப் சேர்த்துருக்கேன். அது இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பால் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ரெண்டு கப் சுகர் சேர்த்துருக்கேன். சுகர் உங்களோட இனிப்புக்கு தகுந்தது போல் சேர்த்துக்கோங்க. நான் மீடியமாக சேர்த்துருக்கேன். லட்டுக்கு இனிப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, சுகர் நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும். அதுக்கப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லட்டுவோட டேஸ்ட்டு இன்னும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக பால் பவுடர் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுன்னா யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஃபைனலாக அதே பாத்திரத்திலேயே தேங்காவை லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. ஹீட்டு கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ரெடி பண்ணி வச்ச தேங்காவை லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சதுக்கப்புறம் ஆல்ரெடி நான் பிளேட்டில் கொஞ்சமாக கோட்டிங்க்காக தேங்காய் எடுத்து வச்சுருந்தேன். அதில் லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கலாம். எல்லா லட்டும் பிடிச்சி எடுத்தாச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீட்டில் உள்ள கிட்ஸுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். இதோட இந்த வீடியோஸ் முடியுது. எங்களோட சேனல் பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.